சப்போஸ் நீங்க உழைக்கல, நான் ரிட்டையர் ஆக போறேன், நான் வேலைக்கு போக மாட்டேன்னு சொன்னீங்கன்னா வியாதியினால படுப்பீங்க. ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். உடம்புல இருந்த வியாதி தீர்வு தீர்வை சந்திக்கும். உங்ககிட்ட ஒரு புது பொலிவு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. You will carry yourself in different way. அவமானப்படுத்திட்டு இருப்பாங்க. ஆனா இப்பொழுது அந்த மூத்த சகோதரர்களே உங்களை பொத்தி பொத்தி பார்த்துக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதனால உங்களுக்கு மனநிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி நாலாம் இடத்துக்கு போறாரு, வியாதி வருமான்னு கேட்டா வியாதி இருக்கும். உங்களை அலைக்கழிக்க அலைக்கழிக்கக்கூடிய வகையில் இருக்கும். வேலை செய்ய விடாம தடுக்கும். ஆனா அதையும் மீறி செயல்படுறதுக்கு குரு சாதகமா செயல்படுவாரு. வருமானம் இரட்டிப்பாகும், மூன்று மடங்காகும், நான்கு மடங்காகும், ஏன் நூறு மடங்கு கூட ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனைத்து nalla kaalam pirakudhu channel நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Two thousand twenty five happy new year. இந்த வருஷத்துக்கு உண்டான ராசி பலனை பார்க்க போறோம். வைராக்கியம் மிக்க dhanusu rasi நண்பர்களுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது வந்து ஒரு பொற்காலமாக அமைய வேண்டும் அப்படிங்கிற உங்களுடைய பிரார்த்தனை பலிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, மூன்றாம் இடத்துல இருந்த வரைக்குமே சனி எங்களுக்கு எதுவும் பெருசா கொடுக்கல, வேலையை கொடுக்கல, திருமணத்தை கொடுக்கல, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், சனி நான்காம் இடத்துக்கு போறாரு. நான்காம் இடத்துல இருக்கிற ராகு மூன்றாம் இடத்துக்கு வர போறாரு. அது மே மாசத்துக்கு மேல. சோ இந்த நான்காம் இடத்துக்கு போற சனி பகவான் உங்களுக்கு உழைப்பை தரக்கூடிய வகையில இருப்பாரு. சப்போஸ் நீங்க உழைக்கல, நான் ரிட்டையர் ஆக போறேன், நான் வேலைக்கு போக மாட்டேன்னு சொன்னீங்கன்னா வியாதியினால படுப்பீங்க. ஆனா அதெல்லாம் இல்லாம நான் வேலைக்கு போவேன் அப்படிங்கிற வைராகியத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா, நான் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமும் வேலைக்கு போவேன்னு சொல்லி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வேலையில் முன்னேற்றம் ஏற்படும், பதவி கிடைக்கும். அதாவது எல்லாரும் மதிக்கக்கூடிய வகையில பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல பத்தாவதுக்கு இந்த வருஷம் குரு மே மாசம் ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. ஆறாம் இடத்துல இருக்கிற குரு செலவுகளை ஏற்படுத்திட்டு இருந்த குரு இப்போ ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். உடம்புல இருந்த வியாதி தீர்வு தீர்வை சந்திக்கும். உங்ககிட்ட ஒரு புது பொலிவு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. You will carry yourself in different way. உங்ககிட்ட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல இருந்து உங்களை ஹேர் கட்ல இருந்து பண்ணக்கூடிய சலூன்ல இருந்து எல்லாமே அழகுபடுத்திப்பீங்க. பெண்களாக இருந்தால் உங்களை அழகுபடுத்திக்கிறதுக்கு பியூட்டி பார்லர் போறதுக்கு செலவுகள் ஜாஸ்தி ஆகும். ஆனா அது உங்களால் அது உங்களுக்கு மரியாதையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். மரியாதை, செல்வாக்கு, பதவி உயர்வு, மூத்த சகோதரர்களால் அங்கீகாரம் கிடைப்பது. இத்தனை நாளா உங்களை அவமானப்படுத்திட்டு இருப்பாங்க. ஆனா இப்பொழுது அந்த மூத்த சகோதரர்களே உங்களை பொத்தி பொத்தி பார்த்துக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதனால உங்களுக்கு மனநிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே பிளஸ் தான், நோ மைனஸ்.
சனி நாலாம் இடத்துக்கு போறாரு, வியாதி வருமான்னு கேட்டா வியாதி இருக்கும், உங்களை அலைக்கழிக்க அலைக்கழிக்கக்கூடிய வகையில இருக்கும், வேலை செய்ய விடாம தடுக்கும். ஆனா அதையும் மீறி செயல்படுறதுக்கு குரு சாதகமா செயல்படுவாரு. இந்த வருஷ கடைசியில குரு எட்டாம் இடத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கு பண மழை கொட்டும். பண மழை இல்லைங்க, பண சுனாமி கொட்டும். ஏன் அப்படின்னு கேட்டா எட்டாம் இடத்துல இருந்து உச்ச பார்வையாக சனி குரு இரண்டாம் இடத்தை பார்க்கிறாரு. குரு இரண்டாம் இடத்தை எட்டாம் இடத்துல இருந்து உச்சஸ்தானத்திலிருந்து பார்க்கறதுனால வருமானம் இரட்டிப்பாகும், மூன்று மடங்காகும், நான்கு மடங்காகும், ஏன் நூறு மடங்கு கூட ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்த சார் எனக்கு பணமே வரல சார்னு சொன்னவங்களுக்கு எல்லாம் பண மழை கொட்டக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த வருஷம் இருக்கு. சோ பணத்தை சேமிக்கிறதுக்கும் பணத்தை போட்டு வைக்கிறதுக்கும் உண்டான இடத்தை தயார்படுத்திக்கோங்க. உங்க வீட்டுல நிறைய பாக்ஸ் இருந்ததுன்னா, அதாவது கார்டன் பாக்ஸ் இல்லைங்க, பிரீஃப் கேஸ் இருந்ததுன்னா ரெடி பண்ணிக்கோங்க. அப்பேற்பட்ட பணப்பொழிவு இந்த வருஷ கடைசியில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு எட்டு பத்து வருஷமா, ஏன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்தே நான் சொல்லுவேன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்தே அவமானத்தை பார்த்து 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 மனசுல நொறுங்கி போயிருக்கீங்க. அந்த நொறுங்கின மனசை சேர்த்து வைக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துங்கிறது வந்து eighty five to ninety percent விருச்சிக ராசிக்கும் துலாம் ராசிக்கும் கிடைக்கக்கூடிய அதே பலன்கள் உங்களுக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. செல்வாக்கு மிக்க நபர்களால் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். செல்வாக்கு மிக்க இடத்துல நீங்க போய் உட்காருவீங்க. சோ உங்களுக்கு இது நாள் வரைக்கும் வேலை இல்லை, அவமரியாதை ஏற்பட்டிருந்ததுன்னா இப்ப வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் வழக்குகளில் வெற்றி, எதிர்ப்புகளில் வெற்றி, எல்லாத்துலயும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு. குறிப்பா இளம் ஆண் பெண்கள் தங்களுடைய காதலில் வெற்றி அடையக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு. சோ காதலில் வெற்றி மட்டும் இல்லைங்க, அந்த காதல்ல தோல்வி அடைந்தவர்கள் மீண்டும் அந்த கால காதலை உயிர்ப்பிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். பிரிந்த தம்பதிகள் சேருவதற்குண்டான ஆண்டாக இருக்கும். எல்லாமே நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஆண்டு. இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் பிராயசித்தம் என்ன பண்ணினா எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டா, உங்களை பொறுத்த வரைக்கும் முன்னோர் வழிபாடு செய்யணும். ஏன்னா பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறாரு, நாலு ஏழாம் இடத்துல இருந்து குரு பார்க்கிறாரு. இந்த பத்தாம் இடத்தை சனி பார்க்கறதுனால கர்ம வினைகள் உங்களை மீண்டும் தொந்தரவு பண்ணாம இருக்கணும்னா முன்னோர் வழிபாடு செய்யுங்க. அதே சமயம் உங்க வீட்டுல பெண்கள் சுமங்கலிகளாக இறந்திருந்தாங்கன்னா அவங்கள நினைச்சு ஒரு ஐந்து பெண்களையோ ஏழு பெண்களையோ ஒவ்வொரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவையும் கூப்பிட்டு அவர்கள் அவர்களுக்கு சௌபாகிய திரவியத்தை வாங்கி கொடுக்க வேண்டும். இல்லையா மூணு மாசத்துக்கு ஒரு தடவை, நாலு மாசத்துக்கு ஒரு தடவை யாராவது ஒரு பெண் சுமங்கலி பெண்ணுக்கு நல்ல பட்டு புடவை வாங்கி அவங்க உங்களுடைய குலதெய்வமா நினைச்சு அவங்களுக்கு கொடுத்து அவங்க காலில் விழுந்து, அதுவும் அவங்களுக்கு வந்து எழுபது வயசுக்கு மேல இருக்கணும். அந்த எழுபது வயதுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த சுமங்கலி பெண்ணுக்கு பட்டு புடவை, ஜாக்கெட் விட்டு எல்லா விதமான முடிஞ்சதுன்னா வளையலே கூட தங்க வளையலே வாங்கி கொடுக்கலாம். வசதி இருந்தா. வசதி இல்லைன்னா கண்ணாடி வளையல் வாங்கி கொடுங்க. உடனே ஒரு ஜோசியர் சொல்லிட்டாருன்னு நீங்க சார் கடன் வாங்க வேண்டாம். இப்ப கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடிய ஆண்டு நீங்க. அதனால உங்கள் முன்னோர் வழிபாடு செய்யறதுக்கு அல்லது இந்த மாதிரி ஒரு வயதான சுமங்கலிக்கு சௌபாகிய திரவியங்களை மூணு மாசத்துக்கு ஒரு தடவை கொடுத்துருவாங்க. ஒரே பெண்ணுக்கு கொடுக்கக்கூடாது, வெவ்வேறு பெண்களுக்கு கொடுத்துருவாங்க. இதை கொடுத்து அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுவதன் மூலமாக உங்களுடைய கடந்த இருபத்தோரு ஜென்மால உங்க வீட்டுல நடந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு ஏற்ப மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்ட இந்த பல இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கணும் அப்படின்னா சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை கிரமமாக செய்து வருவதன் மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், கைபேசி எண்களுக்கு முன்னு முன்னேற்பாடாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேர்ல வந்து பார்க்கலாம். நான் சென்னையில இருக்க, சென்னை மடிப்பாக்கத்துல இருக்க, நேர்ல வந்து பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப்ல கொடுக்கப்பட்டுள்ள நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாகவும் உங்களுடைய பலன்களை அறிந்து கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு அனைத்து விதமான யோகங்களையும் கஷ்டங்களற்ற சந்தோஷமான வாழ்க்கையும் அமைத்து கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhan அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.